நாம் அனுலோம விலோமம் செய்யும்போது, ராம் செய்யும்போது நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், நாம் டீ விரதம் எடுக்கிறோம். நாம டீப் விரதம் எடுக்கும்போது நீங்கள் செய்கிற சில விஷயங்களை கவனிப்பீர்கள். உங்கள் முழு கவனம் உங்கள் மூச்சு விடுதலையில் செல்கிறது. நீங்கள் ஆக்சிஜனை அதிகமாக உட்கொள்ளத் தொடங்குகிறீர்கள். இப்போ நீங்கள் ஆக்சிலாக் கொண்டு பார்ப்பீர்கள் என்றால் அதில் இரண்டு அல்லது மூன்று சதவீதம் வரை ஆக்சிஜன் செறிவில் உயர்வு காண்பீர்கள். இப்போது இரு அல்லது மூன்று சதவீதம் ஆக்சிஜன் செறிவு இரத்தத்தில் சிறியதாக தோன்றலாம், ஆனால் அது மூளைக்கு சிறியதாக இருக்காது. இப்பொழுது இரண்டு அல்லது மூன்று சதவீதம் ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கிறது என்று நீங்கள் நினைத்தால், அல்லது நீங்கள் வங்கியில் அதிக வட்டி கிடைக்கிறது என்று நினைத்தால், அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆகையால நம்ம யோகா பத்தி பேசும்போது அது ஒரு அல்லது ரெண்டு நாட்களுக்கு மட்டுமே அல்ல, அது ஒரு அல்லது ரெண்டு நாட்கள் செய்து விட்டுவிடும் விஷயம் அல்ல. நாம் அதை மாதக்கணக்கில் அல்லது வருடக்கணக்கில் செய்யும் போது நம் மூளையில் மட்டுமல்ல, நம் முழு உடலிலும் அதன் தாக்கம் ஏற்படத் தொடங்குகிறது என்பதை வந்து நாம் ஒரு பெரிய நன்மையாக காண்கிறோம்.